எடுத்துக்கோங்க, மூணு பத்தா வரும். தன்னோட முயற்சியின் மூலமாதான் வருமானத்தை தேடிக்க முடியும். அப்ப இந்த தனுசுக்கு எடுத்தீங்கன்னா எதிரியா வருவார். ஆறு பதினொன்னு தனுசுல பிறந்தவங்க பூராடத்துல வந்து தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்க திசா புத்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க ராசியில பிறந்திருக்காங்கன்னா கடன் வாங்கிட்டாங்கன்னா லாபம்ங்கிற விஷயம் வந்து அதுக்கு அதிகமா முயற்சி செய்யணும்.
ம்.
யாரையும் நம்பி இறங்கக்கூடாது, சரிங்களா?
ம்.
அப்போ லாப நோக்கம் இவங்க கண்டிப்பா இருக்கும். எந்த விஷயத்துக்கு போனாலும் நமக்கு என்ன கிடைக்கும், இந்த இடத்துக்கு போறோம், இதை பண்றோம், நமக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குதா மட்டும்தான் போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க. அந்த விஷயமும் தனுசு பூராடத்துக்கு உண்டு. ஏன்னா அது போர்க்களம்னு சொல்லுவாங்க ராசி அப்படின்னு. என்ன காரணம்னா மகாபாரத போரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூராடம் நடக்கும் போது தான் முடிஞ்சுதுங்களாம்.
ம்.
அதான் சொல்லுவாங்க பூராடம் சொல்லுவாங்க, போராடும்னு. போராடும் கிடையாதுங்க, வாழ்க்கையில எல்லாத்துக்குமே போராட்டம் உண்டு.
கண்டிப்பா.
இருபத்தி ஏழு நூத்தி எட்டு பாத்துல யார் பிறந்தாலும் நிச்சயமா அவங்கவுங்க வாழ்க்கை திறனை உயர்த்திக்கிறதுக்காக ஒரு போராட்டம் உண்டு.
போராட்டம் தான்.
அப்ப இந்த நட்சத்திரம் மட்டும்தான் போராடணும். அந்த நட்சத்திரத்துல மகாபாரத போரே முடிஞ்சிருக்கு. அப்ப என்னங்க, இவங்க அந்த இடத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்கன்னா, பஞ்சாயத்துக்கெல்லாம் போனாங்கன்னா பிரச்சனை தீரும்.
ம், ம். தீரும். ம்.
அந்த விஷயத்த வந்து நட்சத்திரம் பூராடத்துக்கு கொண்டு ஒரு கோயில் காரியத்துக்கு போயிட்டு வராங்கன்னா வசூல் நல்லா இருக்கும் நட்சத்திரம் பூராடத்துல பிறந்தவங்க போகும்போது.
ம்.
சோ அடுத்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறது, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் கேட்கறது ரொம்ப சிறப்பு. அஷ்டோத்திரம் கேட்கலாம். மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா வணங்குறது, குபேர முத்திரை. இவங்க மேக்சிமம் இருபத்தி ஏழு வருஷத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பரணி பூரம் பூராடம் வந்து குபேர முத்திரையை புடிச்சு உட்கார்ந்தாங்கன்னா பணம் வருங்க.
ம்.
ஏன்னா சுக்கிரன் அம்சம் நிறைய அவங்களுக்கு இருக்கு. ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க. எந்த விஷயத்தையும் பத்தி வச்சுக்கோங்க, ஒரு இது வந்து ஆஹ் செய்வாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதை கண்டினியூட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசிக்காரங்க எதுவும் அது தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த பரணி பூரம் பூராடத்துல பிறந்தவங்க இன்னும் என்ன செய்யலாம்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பெண் தெய்வமா இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை நீங்க சரியான வழிபாடு எடுத்து அவங்களுக்கு சரியா செஞ்சாவே நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ மா ஒரு பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு எடுத்துக்கோங்க, இல்ல வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுடைய பிறந்த கிழமையில போய் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆஹ் பட்டு புடவை சாத்துங்க அம்பாளுக்கு.
ம்.
வெண்பட்டு வாங்கி சாத்துறது இன்னும் சிறப்பு. வெண்பட்டு வாங்கி வருஷம் ஒரு தடவை உங்க உங்க இதுல வந்து நல்ல மலர் மாலையெல்லாம் போட்டு உங்க பணத்துல அந்த அம்பாளு அலங்காரம் பண்ணி பார்த்து அந்த போட்டோ எடுத்துக்கணும்.
ம்.
நீங்க பட்டு புடவை வாங்கி கொடுத்து உங்க அலங்காரத்துல அந்த அம்பாள் போட்டோ எடுத்து வீட்டுல ஒரு லேமினேஷன் போட்டு வழிபாடு பண்ணுங்க.
ம்.
ஏன்னா நம்ம கோயிலுக்கு போறோம், போட்டோ எடுக்கிறோம், நம்ம வாங்கி கொடுத்த பட்டு பொருள் அம்மா இருக்காங்கும் போது அது இன்னும் அந்த டெய்லி அந்த போட்டோ பார்க்கும்போது நல்லா இருக்கும் இன்னுமே.
ஸ்பெஷல்.
அது தனி ஒரு கொடுப்பினை இல்லையா?